அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்குரிய பாடத்தில் மஹரஜ்கள், நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த தஜ்வீதினுடைய பாடங்கள், எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள் அப்படின்ட்டு வாயின் உள் காலியான இடங்கள், தொண்டை எழுத்துக்கள், இரண்டு வகைகளை பார்த்தோம். இப்போ இந்த எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள் 5 வகைகள் தான் மொத்தமே. குர்ஆன் ஷரீஃபுடைய ஓதுவதற்குரிய எழுத்துக்களாக இருக்கக்கூடிய அடிப்படை எழுத்துக்கள் அலிஃப்லேருந்து யா வரைக்கும் மொத்தம் 28 எழுத்துக்கள். அதை 5 வகையாக பிரிக்கிறாங்க. ஜௌஃப் அதாவது வெற்றிடம், வாயினுடைய காலியான பகுதியிலிருந்து ஒலிக்கக்கூடிய இடங்கள் எழுத்துக்கள் அலிஃப் வாவ் யா. இரண்டாவதாக ஹல்குடைய எழுத்துக்கள், அதாவது தொண்டை எழுத்துக்கள். இந்த தொண்டை எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள். மேல் தொண்டை, நடுத்தொண்டை, அடித்தொண்டை அப்படின்னு சொல்லிட்டு 6 எழுத்துக்கள். அதற்கப்புறம் லிசான், நாக்கு, லிசான்னா இந்த நாவிலிருந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் 18 எழுத்துக்கள் இருக்குது. அதற்கப்புறம் ஷஃபத்தைன், உதடுகள், உதடுகளிலிருந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் 4. ஹைஷூம், நாசி, நம்முடைய மூக்கின் நுனியிலிருந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள்னு சொல்லிட்டு குன்னா செய்யக்கூடிய இது. இப்படி 5 வகைகளாக அந்த மஹரஜுகள் வெளியாகக்கூடிய எழுத்துக்களினுடைய உச்சரிப்புகள் நம்முடைய வாயில் எந்தெந்த இடங்களிலிருந்து எத்தனை எழுத்துக்கள் ஒலிக்கப்பெறுகிறது அப்படிங்கிறத 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. 1 வெற்றிடம், இரண்டாவது தொண்டை பகுதி, மூன்றாவது நாக்கு, நான்காவது உதடுகள், ஐந்தாவது மூக்கின் நுனியிலிருந்து. இப்போ இந்த எழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்கப்படுதோ அங்கிருந்தே நாம் உச்சரிக்கணும். இப்போ 2 வகைகள் நமக்கு ஏற்கனவே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. வாயின் உள்கல்லா காலியான இடங்களிலிருந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் அலிஃப் வாவ் யா. தொண்டைகளில் இருந்து ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள் ஹம்சா ஹா ஐன் ஹா ஐன் ஹா அப்படிங்கிற 6 எழுத்துக்கள். இப்போ நம்ம நடத்தக்கூடிய பாடங்களை இன்ஷா அல்லாஹ் ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் எழுதி வச்சு படிக்கும் பொழுது அதில் நிறைய பிரயோஜனங்கள். எழுத தெரியாதவர்கள் ஓரளவுக்கு கேட்டு அதை கொண்டு அமல் செய்யுங்க. என்னென்ன சட்டங்கள்லாம் குர்ஆன் ஷரீஃப் சார்ந்து நம்ம நடத்துகிறோமோ அதை அன்றிலிருந்தே அமல் செய்ய ஆரம்பிச்சிடணும். நாம் குர்ஆன் நல்லா ஓதக்கூடியவர்களாக இருந்தாலும் இப்போ 2 சட்டங்கள் தெரிஞ்சிருக்கோம். வாயின் காலியான இடத்துல தான் அலிஃப் வாவ் யா உச்சரிக்கப்படுது. எங்கெல்லாம் நீட்டி உச்சரிக்கப்படுதோ அந்த இடங்களில் இதுக்கு எந்த நாவிலோ உதடுகள்லையோ இருந்து இல்லாமல் சாதாரணமாக ஒலிக்கப்பெறுதா நாம் உச்சரிக்கும் பொழுதுன்ட்டு கவனிக்கணும். அதே மாதிரி அடுத்து தொண்டையுடைய எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள் நாம் படிச்சிருக்கோம்னா அதில் இருக்கக்கூடிய ஹா மேல் தொண்டை, அதாவது ஒவ்வொரு தொண்டையில் இருக்கக்கூடிய ஹாவை எப்படி உச்சரிக்கிறோம், ஹான்னு எப்படி உச்சரிக்கிறோம், புள்ளி வச்ச ஹாவை அழுத்துறோமா, ஒவ்வொன்றையும் நாம் கவனிக்கக்கூடியவர்களாக என்னென்ன சட்டங்கள் எல்லாம் படிக்கிறோமோ அத்துணை சட்டங்களும் நாம் அமலில் கொண்டு வந்துடணும். ஸ்டார்டிங்லேருந்தே அப்படியே கொண்டு போயிட்டோம்னா குர்ஆன் ஷரீஃப் இப்போ ரமலான் மாதமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு அதிகமாக ஓதக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஓதக்கூடிய நேரத்தில் அந்த தொண்டை எழுத்துக்கள் ஆறையும் எந்தெந்த தொண்டையிலிருந்து நாம் உச்சரிக்கிறோம், மேல் தொண்டையிலிருந்து உச்சரிக்கிறோமா, நடு தொண்டையிலேருந்து உச்சரிக்கிறோமா, அடி தொண்டையிலேருந்து அந்த எழுத்துக்கள் ஒலிக்கப்பெறுதா அப்படிங்கிறத கவனித்து கவனித்து ஒற்றை எழுத்துக்களில் கவனிக்கும் பொழுது அப்புறம் 2 எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள் எல்லாத்துலேயும் நாம் சரியாக கொண்டுக்கிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் என்ன பாடங்கள் படித்தாலும் அதை அமலில் கொண்டு வருவதற்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம்.